Bihar state election வந்து ஒருவேளை BJP தோற்றிருந்தால் பங்குச்சந்தைகள் இறங்கி இருக்கும். ஸோ ஒரு Political instability அப்படிங்கிறது பொதுவாக பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் நல்லது கிடையாது.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும். It's a GT promise.
Anuj tiles, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
குறைஞ்சபட்சம் போன வருஷத்தோட உச்சத்தை திரும்ப தொடுமா பங்குச்சந்தைகள்? அப்படி தொடணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ரெண்டு முக்கியமான விஷயங்கள் நடக்கணும். எப்பெல்லாம் வந்து இன்ஃபிளேஷன் குறைகிறதோ அப்பெல்லாம் வந்து வட்டி விகிதங்கள் குறையணும். அமெரிக்கால வட்டி விகிதங்கள் குறையல அப்படின்னும் போது இங்க குறைச்சாங்கன்னா நம்ம கரன்சி வந்து டிப்ரிஷியேட் ஆகும்.
ஸோ இந்த மியூச்சுவல் ஃபண்ட் சார்ந்த முதலீடுகள் அப்படிங்கிறது சரியா போய் சேர்ந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, தங்கம் வந்து ரொம்ப அதீதமா ஏறி போச்சு. இப்போ அந்த தங்கம் வந்து ஒரு அளவுக்கு அதிகமா ஏறிட்டதால மாசம் மாசம் SIP-ல போடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்கிற மாதிரி தெரியுது. தங்கம் வந்து ஒரு அதீதமா விலை ஏறினது பங்குச்சந்தைக்கு ஒரு பாசிட்டிவா ஆயிடுச்சு. என்ன கேட்டீங்கன்னா, உங்ககிட்ட வந்து ஒரு 10 லட்சம் ரூபாய்க்கு பிசிக்கல் அசெட் இருக்கிறதும் 2 லட்சம் ரூபாய்க்கு ஃபைனான்சியல் அசெட் இருக்கிறதும் ஒரே கான்பிடன்ஸ் தான் கொடுக்கும். SIP-ல பண்றவங்களுக்கு வந்து ஒரு பெரிய நஷ்டம் இருக்காது. ஆனா போன வருஷம் ஒரு புதிய உச்சத்துல இருக்கும்போது ஒட்டுமொத்தமா பணம் முதலீடு பண்ணவங்களுக்கு தான் இப்ப நஷ்டத்துல இருப்பாங்க. என்னுடைய பர்சனல் பிலாசபி என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து ஒரு ஹை வேல்யூவேஷன்ல இருக்கிற IPO-லாம் நான் வந்து பெரும்பாலும் அப்ளை பண்ண மாட்டேன். அது வந்து லாபம் கொடுத்தாலும் அதை பத்தி கவலை கிடையாது.
Behindwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில் PR Sundar sir இருக்காங்க. மார்க்கெட் ரிலேட்டடாக நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நம்ம பங்குச்சந்தை சார்ந்த நிறைய நிகழ்வுகள் வந்து கடந்த வாரம் நடந்துட்டு இருக்கு. அதில் ரீசெண்டாக நடந்த அப்டேட்லேருந்து நம்ம போயிடலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பீகார்னுடைய எலெக்ஷன் முடிவுகள் வந்திருக்கு. இந்த முடிவு அப்படிங்கிறது வந்து நம்முடைய பொருளாதாரத்திற்கும் பங்குச்சந்தைக்கும் என்னென்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்?
நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். இந்திய பங்குச்சந்தை வந்து ஒரு புதிய உச்சத்தை தொட்டது வந்து போன வருஷம் செப்டம்பர் மாதம் நிஃப்டி கிட்டத்தட்ட 26,300ன்ற அளவுக்கு போச்சு. அதுக்கப்புறம் உலக அளவுல ரொம்ப மோசமா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய மார்க்கெட்டா நம்ம மார்க்கெட் தான் இருந்தது. இப்ப எல்லாருடைய எதிர்பார்ப்புமே என்னன்னா, இந்த டிசம்பர் மாதத்துக்குள்ளார குறைஞ்சபட்சம் அந்த போன வருஷத்தோட உச்சத்தை திரும்ப தொடுமா பங்குச்சந்தைகள் அப்படிங்கிறது. அப்படி தொடணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ரெண்டு முக்கியமான விஷயங்கள் நடக்கணும். ஒன்று பீகார் ஸ்டேட் எலெக்ஷன், இன்னொன்று வந்து இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் உள்ள வர்த்தக ஒப்பந்தம். அதுல பீகார் எலெக்ஷன் வந்து முடிஞ்சிடுச்சு, நல்லபடியா முடிஞ்சிடுச்சு. பங்குச்சந்தை வந்து பீகார் எலெக்ஷன்ல NDA கூட்டணி தான் வெல்லணும் அப்படின்னு தான் எதிர்பார்த்தாங்க. இது என்ன காரணம் அப்படின்னா, இது வந்து ஒரு பங்குச்சந்தை எப்பவுமே எந்த ஒரு கட்சியும் சார்ந்து இருக்காது. ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னா ஏற்கனவே BJP தனிப்பெரும்பான்மை கிடையாது மத்திய அரசாங்கத்துல. அவங்களுக்கு 273 சீட்டு தேவைப்படுது மெஜாரிட்டிக்கு. ஆனால் அவங்க கிட்ட 240 தான் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில வந்து சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் மற்றும் சில இண்டிபெண்ட் எம்பிஸ், இந்த 3 குரூப்புடைய ஆதரவுல தான் அந்த பிஜேபியோட ஆட்சி அங்க நடக்குது. அப்போ நிறைய கேள்விகள் வந்தது. ஒருவேளை BJP அல்லது NDA கூட்டணி பீகார்ல தோற்றுவிட்டால், அதனால நிதிஷ்குமார் ஒருவேளை பிஜேபிக்கு ஆதரவை வாபஸ் வாங்கிவிட்டால் என்ன நடக்கும் அப்படின்றது கேள்வி. ஆனா அவரு வாபஸ் வாங்கினாலுமே பிஜேபியோட ஆட்சி கவிழாது. ஏன்னா சந்திரபாபு நாயுடு பிளஸ் சில இண்டிபெண்டன்ட் எம்பிஸோட ஆதரவு அவங்களுக்கு இருக்கு. ஆனா அப்ப என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலை ஒரு நாள், இப்போ ஒரு 3 பேருடைய சப்போர்ட் இருக்குது. அதனால அந்த 3 பேர்ல ஒருத்தர் வந்து இவங்களை வந்து த்ரெட்டன் பண்ண முடியாது. நான் வெளியே போயிட்டா உன்னோட ஆட்சிக்கு வந்துடும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நீங்க வெளியே போனாலும் உங்களுக்கு ஆட்சி இருக்கும். ஆனா ஒருத்தர் வெளியே போயிட்டா மீதி 2 பேர் மட்டும் இருந்தாங்கன்னா அப்ப அவங்க சுலபமா வந்து ஆளுங்கட்சியை வந்து மிரட்டலாம். இப்ப நான் வெளியே போயிட்டா உனக்கு ஆட்சிக்கு வந்துடும் அப்படின்ட்டு மிரட்டலாம். அப்போ ஒரு sort of political instability வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஒரு Political instability அப்படிங்கிறது பொதுவாக பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் நல்லது கிடையாது. ஸோ இதனாலதான் வந்து பீகார் ஸ்டேட் எலெக்ஷன் வந்து ரொம்ப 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 ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்பட்டது. அது நல்லபடியா முடிஞ்சிருக்கு. ஸோ இதுல வந்து நிறைய பேர், ஈவன் தமிழக அரசியல்வாதிகள்லாம் கூட நிறைய பேர் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. முக்கியமா வந்து திமுக ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி பீகார்ல எல்லா பெண்களுக்கும் ஒரு 10,000 ரூபாய் கொடுத்துட்டாங்க. ஸோ இதனால என்ன நடந்ததுன்னா பெண்களுடைய ஓட்டு சதவீதம் ரொம்ப அதிகமா இருந்திருக்கு. அதிகபட்சமான பெண்கள் வந்து ஓட்டளிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த ஆதரவுல தான் வந்து நிதிஷ்குமார் வந்து ஒரு மிகப்பெரிய பலத்தோட வெற்றி பெற்றிருக்கிறார். பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவாங்கன்னா, எது எதிர்பார்க்கிறோமோ அது நடந்தால் அது சர்ப்ரைஸ் கிடையாது. நாம எதையாவது ஒண்ணு எதிர்பார்த்து அதுக்கு ஆப்போசிட்டா ஏதாவது நடந்ததுனால் அதுதான் சர்ப்ரைஸ். ஸோ மார்க்கெட் வந்து சர்ப்ரைஸ் நியூஸுக்கு தான் வயலண்டா பிஹேவ் பண்ணும் மார்க்கெட். சர்ப்ரைஸ் இல்லாத நியூஸுக்கு பெருசா வயலண்டா மார்க்கெட் வந்து மூவ் ஆகாது. ஸோ ஒட்டுமொத்த பங்குச்சந்தை முதலீட்டாளர்களும் NDA கூட்டணி தான் வெல்லும் அப்படின்னு நினைச்சாங்க. அவங்க தான் வென்று இருக்கிறாங்க. ஸோ அது வந்து சர்ப்ரைஸ் கிடையாது. ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னா பங்குச்சந்தைகள் வந்து பெரிய ஏற்றம் எதுவும் இல்லை. நேத்து போன வருஷத்துடைய உச்சம் வந்து 26,300, இந்த வருஷத்தோட உச்சம் வந்து 26,100. ஸோ இவன் அது கிட்ட கூட பங்குச்சந்தை போகல. ஆனா ஓரளவு பாசிட்டிவா க்ளோஸ் ஆயிருக்கு. ஒருவேளை BJP தோற்றிருந்தால் பங்குச்சந்தைகள் ஒரு 4 முதல் 5% வரைக்கும் பங்குச்சந்தைகள் இறங்கி இருக்கும். ஏன்னா அதுதான் சர்ப்ரைஸ். ஸோ Markets will react only for surprise news, not for an expected news. So NDA winning வந்து it was an expected news. அதனால அது வந்து பெருசா வந்து இது இல்லை. பட் இருந்தாலும் ஒரு நீண்ட கால அடிப்படையில ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி இருக்கும். ஒரு நாட்டுல பங்குச்சந்தை நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும்னாக்கா அதுக்கு முதல் காரணம், முழு முதல் காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி தான். ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி இருந்ததுனால் இந்த பாலிசி வந்து கண்டினியூ ஆகும். இல்லைன்னா பாலிசி சேஞ்சஸ் நிறைய வந்துக்கின்னு இருக்கும். ஸோ அந்த வகையில வந்து இது ஷார்ட் டேர்முக்கு இது பெருசா பாசிட்டிவா இல்லைனாலும் மீடியம் டேர்ம் டு லாங் டேர்முக்கு இது வந்து ஒரு நல்ல positive. Again medium term to long டேர்ம்னா என்னன்னா ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இப்படி வச்சுக்கலாம். ஸோ எலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் பீகாருக்கு அடுத்தது 2027 உத்தரப்பிரதேஷ் எலெக்ஷனும் குஜராத் எலெக்ஷனும் இருக்கு. 2027 முதல் பாதியில உத்தரப்பிரதேசம், இரண்டாவது பாதியில குஜராத் ஸ்டேட் எலெக்ஷன் வருது. ஸோ அது ஏன் அந்த ரெண்டு ஸ்டேட்டும் ஏன் முக்கியமா பார்க்கப்படுதுன்னா, உத்தரப்பிரதேஷ் தான் வந்து லார்ஜஸ்ட் நம்பர் ஆஃப் எம்பிஸை கொடுக்குற ஒரு மாநிலம். குஜராத் வந்து பிரைம் மினிஸ்டருடைய ஹோம் ஸ்டேட். ஸோ அதனால அவருடைய சொந்த மாநிலத்திலேயே அவர் சரியா பர்ஃபார்ம் பண்ணலன்னா எப்படி சென்ட்ரல் லெவலில் பர்ஃபார்ம் பண்ணுவாருன்ற மாதிரியான ஒரு கொஸ்டின் வரும். ஸோ இதனால வந்து உத்தரப்பிரதேசம் குஜராத் ஸ்டேட் எலெக்ஷனும் ரொம்ப முக்கியமா பார்க்கப்படும். அது 2027 தான். ஸோ 2026 முடியிற வரைக்குமே பொலிட்டிக்கலா எந்த வித நியூஸும் கிடையாது, ஒரு இன்ஸ்டெபிலிட்டியோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இது ஒண்ணு. இதுக்கப்புறம் பொருளாதாரத்துல இது எப்படி ஒரு பாதிப்பை உண்டாக்கப்படுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இந்த வர்த்தக ஒப்பந்தம் பற்றி நிறைய டிஸ்கஷன் போயின்னு இருக்கு. அதுல வந்து ஒரு சில அமெரிக்கா குறிப்பா என்ன பண்றாங்க, அவங்களுடைய விவசாய பொருட்களுக்கு நம்முடைய சந்தையை திறந்து விடணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி திறந்து விட்டால் நமக்கு வந்து உள்நாட்டுல நமக்கு எதிர்ப்பு வருமோ அப்படின்னு ஒரு BJP பயப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இப்போ நல்ல மிகப்பெரிய அசுர பலத்தோடு இவங்க வெற்றி பெற்றிருக்கிறதுனால இல்ல இல்ல நமக்கு வந்து உள்நாட்டுல நம்ம எது செஞ்சாலுமே நமக்கு நல்ல சப்போர்ட் இருக்கும் அப்படிங்கிற ஒரு தைரியம் இருக்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து சரிங்க நீங்க நாங்க எங்க சந்தையை கொஞ்சம் திறந்து விடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதனால வந்து அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு சிறந்த ஒரு வர்த்தக ஒப்பந்தம், இந்தியாவுக்கு ஒரு ஃபேவரபிளான வர்த்தக ஒப்பந்தம் கொண்டு வருவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்படி கொண்டு வந்தால் அது வந்து ஒரு பொருளாதாரத்துக்கு ஒரு நல்ல விஷயமாக பார்க்கப்படும். ஸோ இதுதான் தமிழக அரசியல், பங்குச்சந்தை, இந்திய பொருளாதாரம் சில பீகார் எலெக்ஷனுடைய தாக்கம்.
கோலேட்ரல் டேமேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு.
சார், நீங்கள் வர்த்தக ஒப்பந்தம் பற்றி சொல்லியிருந்தீங்க. கடந்த வாரம் கூட நம்ம அதை பற்றின ஒரு நியூஸ் பார்த்துருந்தோம். அந்த வர்த்தக ஒப்பந்தம் விரைவில் வந்து ஒரு சுமூகமான ஒரு முடிவை எட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு வந்து செய்திகள் இருக்குது. ஆல்சோ நம்ம பார்த்தோம்னா யூஎஸ் எக்கானமியோட அந்த ஷட் டவுன் அப்படிங்கிறதும் கடந்த வாரம் முடிவுக்கு வந்திருக்கு. இப்போது இதெல்லாம் தான் நம்மளுடைய பங்குச்சந்தைகள் இந்த வாரம் கொஞ்சம் ஏற்றத்தை சந்திக்கிறதுக்கான காரணமா?
யூஎஸ் மார்க்கெட் ஷட் டவுன் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய காரணம்னு சொல்ல முடியாது. ஏன்னா பங்குச்சந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மே மாதம் 12ஆம் தேதி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த சண்டையில போர் நிறுத்த ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து அன்னைக்கு நிப்டி பாத்தீங்கன்னா ஒரு 24,000ல இருந்து 25,000 அப்படின்னு ஒரே நாள்ல மேல போச்சு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதங்களுக்கு தொடர்ந்து வந்து ஒரு கன்சாலிடேஷன் மோட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு இந்த 25,000ல இருந்து ஒரு 500-600 புள்ளிகள் மேலேயும் 500-600 புள்ளிகள் கீழமும் மேலேயும் கீழும் போயிருந்தது. அதுக்கப்புறம் ஒரு வழியா அக்டோபர் மாசம் தீபாவளி சமயம் பொருளாதாரம் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஜிஎஸ்டி குறைச்சாங்க. ஸோ அதெல்லாம் ஒன்னா சேர்த்து வச்சு அக்டோபர் மாசம் மார்க்கெட் ஓரளவு பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். பிரேக் அவுட் ஆயிட்டு 26,000 தாண்டி போச்சு அக்டோபர் மாதம். இப்போ அது பாத்தீங்கன்னா முன்ன எப்படி ஒரு மே மாதத்துல இருந்து அக்டோபர் மாதம் வரைக்கும் ஒரு 6 மாசத்துக்கு 25,000 பிளஸ் மைனஸ் அப்படின்னு ட்ரெண்ட் நடந்ததோ, இப்போ நவம்பர் மாதம் முழுக்கவே பாத்தீங்கன்னா 26,000 பிளஸ் மைனஸ் அப்படிதான் இப்போ ட்ரெண்ட் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து ஒரு நடுவில் கொஞ்சம் இறங்குச்சு. அதுக்கப்புறம் BJP கண்டிப்பா வின் பண்ணிடும் அப்படின்ற நம்பிக்கை வந்த உடனே ஓரளவு கொஞ்சம் ஏறுச்சு. ஸோ ஏற்ற இறக்கம் ஏற்ற இறக்கம் அப்படிதான் இருக்கு. அமெரிக்கன் ஷட் டவுன் பொறுத்த வரைக்கும் என்னைக்கு ஒரு நாளைக்கு அவங்க கவர்மெண்ட் ஓப்பன் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அவங்க வந்து பர்மனண்டா வந்து கவர்மெண்ட் வந்து க்ளோஸ் பண்ணி இருக்க முடியாது. குறிப்பா பாத்தீங்கன்னா 40 நாளைக்கு வந்து யூஎஸ் கவர்மெண்ட்டை ஷட் டவுன் பண்ணிட்டு அவங்க என்னைக்கு ரீ ஓப்பன் பண்ணாங்களோ அன்னையில இருந்து பங்குச்சந்தைகள் அங்கே இறக்கத்துல தான் இருக்குது. ஸோ இதுதான் வந்து என்ன சொல்லுவாங்க ஆங்கிலத்துல buy on rumour sell on news அப்படின்னு சொல்லுவாங்க. ஷட் டவுன்ல இருக்கும்போது எப்படியும் வந்து என்னைக்காவது ஒரு நாளைக்கு அடுத்த சில வாரங்கள்ல என்னைக்கு ஒரு நாளைக்கு கண்டிப்பா கவர்மெண்ட் ஓபன் பண்ணிடுவாங்க அப்படின்னு அந்த வீக்னஸை பயன்படுத்தி பை பண்ணி இருக்கிறாங்க. அவங்களாம் அந்த அபிஷியல் நியூஸ் வந்த உடனே கொஞ்சம் ப்ராஃபிட் புக்கிங் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால அந்த தாக்கம் வந்து இங்க இருக்குதா அப்படின்றது நமக்கு சொல்ல முடியாது. ஆனா இங்க பீகார் எலெக்ஷன் வந்து ஓரளவு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு.
சார், நம்ம பொருளாதாரம் பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான டேட்டாவாக பார்க்கப்பட்டது வந்து சிபிஐயோட இன்ஃப்ளேஷன் டேட்டா இல்லையா சார்? இப்போ அது வந்து குறைவாக வந்திருக்கு. இதனால் ரேட் கட் சார்ந்த ஒரு எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. இது நம்முடைய பங்குச்சந்தைக்கு என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் இந்த டேட்டா, முக்கியமாக சிபிஐ டேட்டா?
பொதுவாக வந்து இதுவரைக்கும் வரலாறு காணாத அளவுக்கு குறைவான இன்ஃபிளேஷனா 0.25% கன்சூமர் பிரைஸ் இன்ஃபிளேஷன் டேட்டா வந்திருக்கு.
பொதுவா இதனுடைய இன்டர்பிரிட்டேஷன் எப்படி இருக்கும்னா, எப்பெல்லாம் வந்து இன்ஃப்ளேஷன் குறைகிறதோ அப்பெல்லாம் வந்து வட்டி விகிதங்கள் குறையணும். அடுத்த மாசம் RBI policy இருக்கு, அதுல வட்டி விகிதங்கள் குறையுமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இப்போ வந்திருக்கு. ஆனா பல நேரங்கள்ல இது வந்து வெறும் இன்ஃப்ளேஷனை மட்டுமே வச்சு அவங்க வந்து முடிவு பண்ண மாட்டாங்க. உலக நாடுகள்ல என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் கொஞ்சம் பார்ப்பாங்க. இப்போ அமெரிக்காவில வட்டி விகிதங்கள் குறைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருந்தால் இங்கே வந்து குறைக்கிறத பத்தி யோசனை பண்ணுவாங்க. ஒருவேளை அமெரிக்கால வட்டி விகிதங்கள் குறையல அப்படின்னும் போது இங்க குறைச்சாங்கன்னா அதுல என்ன ஆகும், நம்ம கரன்சி வந்து டிப்ரிஷியேட் ஆகும். ஸோ அது வந்து ஒரு பொருளாதாரத்துக்கு நல்லதில்லை. ஸோ அதனால ஒரு RBI வட்டி விகிதங்கள் குறைக்கணும்னா ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ஒன்று வந்து இந்தியாவில இன்ஃப்ளேஷன் குறையணும், அமெரிக்கால வட்டி விகிதங்கள் குறையணும். இதுல இந்தியால இன்ஃப்ளேஷன் குறைஞ்சிருக்குது, அதுதான் டேட்டா சொல்லுது. அமெரிக்கால இப்போ கடந்த சில நாட்களாக கொஞ்சம் ஒரு அன்சர்டனிட்டி இருக்கு. இப்போ வந்து ஒரு 50% தான் வாய்ப்பு இருக்கு டிசம்பர் மாதம் அமெரிக்கால ரேட் கட் பண்றதுக்கு. டிசம்பர்ல ஒரு ஃபெட் மீட்டிங் இருக்கு, அதுல வட்டி குறைக்கிறதுக்கு வாய்ப்புகள் 50-50 தான் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. அதனால ஒருவேளை RBI ஒரு 0.25% வட்டியை குறைக்கலாம், அல்லது சரி எதுக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். ஏன்னா RBI policy தான் முதல்ல வரும், அதுக்கப்புறம் தான் ஃபெட் மீட்டிங் வரும். ஸோ சரி கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம், இந்த இன்னும் ஒரு 2 மாசம் வெயிட் பண்ணுவோம், யூஎஸ்ல வந்து கட் பண்றாங்களான்னு பார்த்துட்டு நம்ம அப்புறம் கட் பண்ணுவோம் அப்படின்னு முடிவு பண்ணாலும் பண்ணலாம். ஸோ அது வந்து இப்படியே இருக்கலாம், அப்படியே இருக்கலாம். அது இன்னும் கொஞ்ச நாள் போனாதான் தெரியும்.
சார், நம்ம மியூச்சுவல் ஃபண்ட் சார்ந்து ஆம்ஃபியினுடைய தகவல்களும் ஒவ்வொரு மாதமும் வரும் இல்லையா? இப்போ கடந்த மாதம் வந்திருக்கக்கூடிய டேட்டாலுமே மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஒவ்வொரு மாதம் முந்தின மாதத்தை விட அடுத்த மாதம் வந்து அதனுடைய முதலீடு அப்படிங்கிறது அதிகமாயிட்டு தான் சார் வருது. ஸோ அந்த மியூச்சுவல் ஃபண்ட் சார்ந்த முதலீடுகள் அப்படிங்கிறது சரியாக போய் சேர்ந்துருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? எல்லாரும் சரியாக முதலீடை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்களா?
முன்னெல்லாம் வந்து மக்கள் என்ன பண்ணுவாங்க, பெரும்பாலும் வந்து ரியல் எஸ்டேட்ல முதலீடு பண்ணுவாங்க, அப்புறம் வந்து தங்கத்துல முதலீடு பண்ணுவாங்க. இப்போ மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, தங்கம் வந்து ரொம்ப அதீதமா ஏறி போச்சு, ஸோ இங்க இருந்து தங்கம் வந்து ஒரு பெருசா ஏறுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அது இல்லாம வந்து இப்ப தங்கம் வாங்கணும்னு சொன்னாக்கா பெரும்பாலும் தங்கம்னு வரும்போது வந்து டிஜிட்டல் கோல்டு வாங்குறத விட பிசிக்கல் கோல்டு வாங்குறதான் விரும்புவாங்க. நம்ம போய் ஒரு கிராம் காயின் வாங்கணும்னா கூட நீ 10,000 ரூபாய்க்கு மேல ஆயிடுது. ஆனா பெரும்பாலான குடும்பங்களுடைய சேமிப்பு பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு 10,000 ரூபாய் இருக்காது, ஒரு 4,000மோ 5,000மோ அப்படிதான் இருக்கும். ஸோ அவங்களாம் என்ன பண்ணாங்க, முன்னாடி வந்து ஒரு கிராம் 3,000 4,000 இருந்தப்போ ஒரு மாசம் மாசம் ஒரு கிராம் தங்கம் கூட வாங்கின்னு இருந்தாங்க. இப்போ அந்த தங்கம் வந்து ஒரு அளவுக்கு அதிகமா ஏறிட்டதால இப்ப என்ன நினைக்கிறாங்க மக்கள் வந்து, நம்ம இருக்கிற காசு வந்து மாசம் மாசம் தங்கம் வாங்குறத விட மாசம் மாசம் SIPல போடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ அதனால இது தங்கம் வந்து ஒரு அதீதமா விலையேறினது பங்குச்சந்தைக்கு ஒரு பாசிட்டிவா ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.
அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொரோனா வைரஸ் வந்ததுக்கு அப்புறம் ஒரு மக்கள் மத்தியில் ஒரு பயம். ஒரு ட்ரெடிஷ்னலாக நம்ம வந்து ஒரு வேலைக்கு போனோம்னா நம்ம அந்த வேலை வந்து நம்ம ரிட்டையர்மெண்ட் ஆகுற வரைக்கும் அந்த வேலை நிரந்தரமா இருக்கும்னு நினைச்சாங்க. அந்த கொரோனா வைரஸ் வந்தப்போ அது நிறைய மாறுதல்களை கொண்டு வந்தது. அப்பதான் வந்து மக்களுக்கு பயம் கொஞ்சம் அதிகமாக வந்தது. அதனால கொஞ்சம் சேமிப்பு, நம்ம சேமிப்பு பண்ணணும். அதுவும் அந்த சேமிப்பு வந்து பிசிக்கல் அசட்டா இல்லாம ஃபைனான்சியல் அசட்டா. அது பிசிக்கல் அசட்டுன்னு சொன்னா நீங்க வந்து ஒரு ரியல் எஸ்டேட்டு, கோல்டு. ஸோ அதனால வந்து ஒரு 2020 இந்த கொரோனா வைரஸுக்கு அப்புறமாவே இந்தியாவில் பங்குச்சந்தையை நோக்கி சிறு முதலீட்டாளர்கள் வர்றது வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு. அதுல விஷயம் தெரிஞ்சவங்க நேரடியாக வராங்க, விஷயம் தெரியாதவங்க மியூச்சுவல் ஃபண்ட் மூலமா வராங்க. இது வந்து ஒரு நல்ல ட்ரெண்ட் அப்படின்னு தான் சொல்லுவேன். என்ன கேட்டீங்கன்னா உங்ககிட்ட வந்து ஒரு 10 லட்சம் ரூபாய்க்கு பிசிக்கல் அசெட் இருக்கிறதும் 2 லட்சம் ரூபாய்க்கு ஃபைனான்சியல் அசெட் இருக்கிறதும் ஒரே கான்ஃபிடன்ஸ் தான் கொடுக்கும். ஏன்னா ஏதோ திடீர்னு உடல்நிலை சரியில்லை, நம்ம ஹாஸ்பிட்டல் போனோம், காசு வேணும்னா நம்ம ஃபைனான்சியல் அசட்னா சீக்கிரம் லிக்விடேட் பண்ணிடலாம். பிசிக்கல் அசெட் வந்து உங்களால் அவ்வளோ லேஸ்ல லிக்விடேட் பண்ண முடியாது. ஸோ ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, கடந்த ஒரு வருஷமாவே பங்குச்சந்தைகள் சரியா பர்ஃபார்ம் பண்ணலை. இருந்தாலும் அந்த பங்குச்சந்தை மேல சிறு முதலீட்டாளர்கள் நம்பிக்கை இழக்கலை, தொடர்ந்து வந்து முதலீடு பண்ணின்னு வராங்க. ஆனா இந்த SIPல பண்றவங்களுக்கு வந்து ஒரு பெரிய நஷ்டம் இருக்காது. ஆனா போன வருஷம் ஒரு புதிய உச்சத்துல இருக்கும்போது ஒட்டுமொத்தமா பணம் முதலீடு பண்ணவங்களுக்கு இப்ப நஷ்டத்துல இருப்பாங்க. ஸோ அதனால இந்த SIP புக்குன்றது தொடர்ந்து ஆல் டைம் ஹையை நோக்கி தான் போயின்னு இருக்கு. ஒவ்வொரு மாசமும் வந்து இதுவாகுது. அது வந்து ஒரு நல்ல ட்ரெண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து தொடரும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன்.
சார், நம்ம ஒவ்வொரு வாரமும் மொமெண்டம்ல இருக்கக்கூடிய துறைகள் அப்படின்னு பேசுவோம். இந்த துறைகளுக்கு வந்து வளர்ச்சி வாய்ப்புக்கான சாத்தியங்கள் வந்து நல்லா இப்போ தெரியுது அப்படின்னு. இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல மொமெண்டம் செக்டாரா எதெல்லாம் இருக்கு சார்?
இப்போதைக்கு வந்து மார்க்கெட் வந்து ஒரு கன்சாலிடேஷன் மோட் அப்படின்னு தான் இருக்குது. இதுல வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கன்சூமர் பிரைஸ் இன்ஃப்ளேஷன் டேட்டா ரொம்ப குறைவா வந்திருக்கிறதுனால ரேட் சென்சிட்டிவ்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது வங்கித்துறை, ஆட்டோ துறை, வாகனத்துறை, அப்புறம் ரியல் எஸ்டேட். ஸோ இது மூணுமே வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. வட்டி விகிதங்கள் குறையும் போது இந்த மூணு செக்டரும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணும். பேங்க் நிஃப்டி வந்து ஓரளவு நல்லா தான் இருக்கு இப்போ. ஆனா ரொம்ப ஹாட்டா எது இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா செகண்டரி மார்க்கெட்டோ பிரைமரி மார்க்கெட் தான். லென்ஸ் கார்ட்டு அவ்வளோ ஹை வேல்யூவேஷன்ல வந்தாங்க, பட் ஸ்டில் வந்து அவங்க இஷ்யூ ப்ரைஸை விட மேலே தான் ட்ரேட் நடக்குது. அதே போல க்ரோ அதுவும் வந்து நல்ல ஹை வேல்யூவேஷன்ல தான் வந்தாங்க, இருந்தாலும் அதே மாரி அது ஒரு நல்ல ப்ராஃபிட் தான் கொடுத்துருக்குது. இப்போ ரொம்ப ஹாட் கேக்கா இருக்கிறது எதுன்னு கேட்டிங்கன்னா IPO market தான். ஆனா என்னுடைய பர்சனல் பிலாசபி என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஒரு ஹை வேல்யூவேஷன்ல இருக்கிற IPOலாம் நான் வந்து பெரும்பாலும் அப்ளை பண்ண மாட்டேன். ஸோ அது வந்து லாபம் கொடுத்தாலும் அதை பத்தி கவலை கிடையாது.
ஏன்னா ஒரு நீண்ட கால அடிப்படையில் அது ஒரு பெருசா ஒரு நல்ல லிஸ்டிங் கெயினுக்காக நம்ம பண்ணலாம். அது லிஸ்ட் ஆச்சுன்னா ஒரு ப்ராஃபிட் இருந்தால் வெளியே வந்துடலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே போன வாரம் சொன்ன அதே தான், இந்த பங்குச்சந்தை சார்ந்த நிறுவனங்கள். அது ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி போன வாரம் ரிசல்ட் வந்திருந்தது, அந்த பங்கு வந்து நல்லா ஏற்றம் கண்டிருக்குது. அதே போல எம்சிஎக்ஸ், ஏன்னா இப்ப என்ன பேசுறாங்க, இந்த பேங்க் நிஃப்டி வீக்லி ஆப்ஷன் திரும்ப கொண்டு வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஆனா ஒரு செய்திகள்லாம் வருது. அப்படிலாம் வந்ததுன்னா ஒரு ட்ரேடிங் வந்து இன்ட்ரெஸ்ட் இன்னும் அதிகமாகும். ட்ரேடிங் இன்ட்ரெஸ்ட் அதிகமாச்சுன்னா அது வந்து என்எஸ்சி, பிஎஸ்சி ஷேர். என்எஸ்சி வந்து அஃப்கோர்ஸ் அது லிஸ்டட் கிடையாது, அன்லிஸ்டட்ல இருக்கு. பட் பிஎஸ்சி வந்து லிஸ்டட் கம்பெனி, இது நல்லா இருக்கும். கோல்டு சில்வரு ஆஸ் யூஸ்வல் நிறைய ஆக்டிவிட்டி இருக்கிறதுனால எம்சிஎக்ஸ் அதுவும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுது. இந்த குரோ வந்து நல்ல ப்ரைஸ்ல லிஸ்டிங் ஆகி நல்ல ப்ரீமியத்துல ட்ரேட் நடக்குவே. மற்ற புரோக்கர்ஸ் ஷேர்ஸும் நல்லா இருக்கு. ஸோ பங்குச்சந்தை சார்ந்த நிறுவனங்கள், வங்கித்துறை, வாகனத்துறை, ரியல் எஸ்டேட் துறை, இதுக்கெல்லாம் ஒரு சாதகமான சூழ்நிலை இருக்கு. ஒருவேளை அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு நல்ல வர்த்தக ஒப்பந்தம் ஏற்பட்டால் ஐடி துறை நல்லா பர்ஃபார்ம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஐடி துறை வந்து நம்ம ஏற்கனவே பல தடவை நம்ம பேசியிருக்கிறோம். இந்த டிசிஎஸ் அப்படிங்கிற ஷேரு 4500 ரூபாய் போயிட்டு இப்போ வந்து 3000 ரூபாய் அப்படின்ற லெவலில் வந்திருக்கு. நீங்க கேஷ் செக்யூர்ட் புட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது 3000 ருபீஸ் புட்டு நீங்க செல் பண்ணுங்க, 3000க்கு கீழே வந்தால் அதை நீங்க டெலிவரி எடுத்துக்கணும், தயாரா இருக்கணும், அதுக்கு உண்டான பணம் நீங்க கையில வச்சிருக்கணும். அந்த மாதிரி பண்ணீங்கன்னா டிசிஎஸ் வந்து 3000 புட்டை செல் பண்ணலாம்னு சொன்னேன். இது கிட்டத்தட்ட மூன்றாவது மாதமோ நாலாவது மாதமோ ஒவ்வொரு மாதமும் அது ப்ராஃபிட் தான் கொடுத்துருக்குது. நடுவில் வந்து 3000க்கு கீழே போகுது, ஆனா வந்து அந்த மாத கடைசியில அது எக்ஸ்பைரி அன்னைக்கு 3000 ரூபாய்க்கு மேலதான் வந்துருது. ஸோ அதனால அது வந்து இது வரைக்கும் அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து நல்லா ஒர்க் ஆகின்னு இருக்கு. ஸோ கான்ட்ரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐடி துறையும், மொமெண்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வங்கித்துறையும் வாகனத்துறையும் இப்போதைக்கு நல்லா இருக்கு.
சார், நம்ம வந்து இந்த வாரம் நிறைய நிகழ்வுகளை பார்த்தோம். இப்போ இதெல்லாம் வச்சு நம்முடைய பங்குச்சந்தை திரும்பியும் ஒரு ஆல் டைம் ஹைக்கு போகிறதுக்கு இன்னும் என்னென்ன மாதிரியான விஷயங்களை நம்மளுடைய சந்தை எதிர்நோக்கி காத்திருக்கு?
இல்லை, இப்போதிலிருந்து டிசம்பர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எதுவும் பெருசா இல்லை. ஒன்று டிசம்பர்ல ஆர்பிஐ பாலிசி இருக்கு. அது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அவங்க கொஞ்சம் காஷனாக தான் இருப்பாங்க. அது ஒன்று இருக்கு. ஏன்னா அந்த அமெரிக்காவுடைய ஃபெட் மீட்டிங் அதை பார்த்துட்டு தான் டிசைட் பண்ணுவாங்க. ஸோ இந்தியாவுடைய ஆர்பிஐ பாலிசி மீட்டிங், அமெரிக்காவுடைய ஃபெட் மீட்டிங், இது ரெண்டும் இருக்கு. மூன்றாவது மிகப்பெரிய விஷயம் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் வர்த்தக ஒப்பந்தம். இப்போ நீங்களே நடுவில் பேசும்போது சொன்னீங்க சார், வந்து அமெரிக்கால இருந்து கொஞ்சம் ஒரு பாசிட்டிவா சொல்லியிருக்கிறாங்க அப்படின்ட்டு.
ஆக்சுவலா வந்து பாசிட்டிவா சொல்றாங்கன்னு சொன்னா அங்க ஏதோ நெகட்டிவா நடக்குதுன்னு அர்த்தம். ஏன்னா பாசிட்டிவா இருந்ததுன்னா அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டு போயிடலாமே டீலு. நாங்க பேசிட்டு இருக்கிறோம், நல்லபடியா பேசிட்டு இருக்கிறோம், இந்த பேச்சுவார்த்தை வந்து சுமூகமா போயின்னு இருக்கு அப்படிலாம் சொல்றாங்கன்னா என்ன அர்த்தம்னா அங்க சுமூகமா போகலன்னு அர்த்தம். ஏன்னா சுமூகமா போயிருந்தா அக்ரிமெண்ட் சைன் பண்ணி மறுநாளே நாங்க அக்ரிமெண்ட் ரீச் அப்படின்ட்டு டீல் சைன் பண்ணுவாங்க. ஸோ அப்படி சொல்றாங்கன்னு சொன்னாலே அங்க ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ அது வந்து ஒரு நல்லபடியா ஒரு முடிவுக்கு வந்தால் நம்முடைய பங்குச்சந்தைகள் டிசம்பர் மாதத்துக்குள்ளார ஒரு ஆல் டைம் ஹை 26,300 தொடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நிறைய புல்ஸ் வந்து அதை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க, ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கும், பங்குச்சந்தைகள் மேலே போகும் அப்படின்ட்டு. ஆனா இந்த பீகார் ஸ்டேட் எலெக்ஷன் ரிசல்ட் வந்து it has already been factored in all.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
Anuj tiles, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.